நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க இன்னுயிர் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். naam tamilar, naam tamilar, naam tamilar. வேட்பாளர்கள் மட்டும் போட்டோம், பெண்கள் போங்க, மற்றபடி எல்லாரும் இங்கே நில்லுங்க.
ஹலோ ஹலோ, மொபைல் ஃபோன் பின்னாடி வாங்க. இந்த பாருங்க, பின்னாடி பின்னாடி வந்துடணும், பின்னாடி வந்துடணும். இல்லை நீங்கள் எடுக்காதீங்க, பல அவர் விட்டுருங்கப்பா, அவர் எடுத்து ஓடிடுறாங்க.
சும்மா இல்லைங்க, நீங்க முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
அம்மா இப்படி வந்துருங்கம்மா.
அக்கா இப்படி வந்துருக்கா, ஓரமாக வந்துருங்க நல்லா. அக்கா நல்லா ஓரம், அக்கா ஓரமாக வந்துருங்க, ஓரம் வந்துருங்க.
என்ன ஆனந்தண்ணா கொஞ்சம் தள்ளி சொல்லுங்க அண்ணா.
இல்லை நவத்து
ஐயா நீங்களே பூசி விடுங்க, துண்ணூறு பூசி விடுங்க.
அம்மா கொஞ்சம் அப்படியே
முன்னாடி வாங்கம்மா. அம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆனந்து ஆனந்து காலி முன்னாடி வர சொல்லுங்க.
கேண்டிடேட் மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு
ஒரு சைடு கொஞ்சம் ஒரு சைடு வாங்க.
காலி ரெண்டு முன்னாடி வர சொல்லுங்க. அதான் முன்னாடி வாங்க. இருங்க, அவங்க போயிட்டு வந்து பூசாரி போயிட்டு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அவர் முடிச்சுக்கிட்டோம்.
இருங்கம்மா,
ஐயா நீ இந்த பக்கம் வந்துருங்க ஐயா, இந்த பக்கம் வந்துருங்க ஐயா,
நீங்க தள்ளிங்கம்மா.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
இந்த பக்கம் வந்துருங்க ஐயா.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
போயிடு போயிடு போயிடு, உள்ள போயிடு.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம். எங்கள் பாட்டன் ராச ராசனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கங்கை கொண்டு கடாரம் என்ற எங்கள் பாட்டன் சோழங்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழரின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செய்கின்றோம். சீமானின் தங்கை தம்பிகள் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
இந்த இருசக்கர வாகனங்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க. இங்க ஒண்ணும் வேலை இல்லை, நம்ம யாருக்கும் அங்க போயிடுவோம் எல்லாரும்.
இந்த பரிவட்டெல்லாம் கட்டி விடுங்க.
இங்க இருக்கிற பொறுப்பாளர் யாராவது அங்க போயிட்டு அந்த வண்டி இருசக்கர வாகனம்
இந்த எட்டு வந்தாங்களே இங்க.
ரெண்டு வேட்பாளர்களுக்கும் கட்டுங்க.
அக்கா ஓரம் வந்துருங்க, ஓரம் வந்துருங்க.
ஐயா ஐயா கொஞ்சம் ஐயா கீழே உட்காருங்க.
இந்த வரேன் ஒரு நிமிஷம். இந்த ராஜா எனக்கு கார்த்திங்க
கார்த்தி கார்த்தி வா.
ராஜராஜன்
ராஜராஜன் வா.
சரிங்க. இன்னொன்று இருக்கு.
சொல்லுண்ணா.
தம்பிக்கு காலை சூழ்நிலைக்கு
ஆ சொல்லுண்ணா, சொல்லுண்ணா. ஆமாம், அதெல்லாம்
சாமி கும்பிட்டு
மற்ற பொறுப்பாளர்கள் வந்து உறவுகள் வந்து நேரா இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தப்படுற இடத்துக்கு போயிடலாம். பூஜை முடிஞ்சிருச்சு, பேரணி தொடங்க இருக்கு. இப்ப பத்திரிகையாளர் சந்திப்பு.
கையில கொடு, கையில கொடு, கையில. இவங்களுக்கு பூச்சி விட்டுருவாரு. இன்னும் 3 பேர் பூச்சி விட்டுருவாங்க.
இந்த பக்கம் வந்துருங்க பத்திரிகையாளர்கள், இந்த பக்கம் வந்துருங்க. பத்திரிகையாளர்கள் இந்த பக்கம் வந்துருங்க.
ஐயா தம்பி
சுந்தரராஜன் போடுங்க.
ராஜா வால் கொடுங்க.
அப்படியே நீ சுத்தி வந்துரு.
அங்கே அவங்கள்ட்ட இந்த வெள்ளை சட்டை அவங்கள்ட்ட தம்பி இவங்கள்ட்ட
நான் கொடுக்குறேன்.
திரும்பிங்க திரும்பிங்க அண்ணா.
ராஜா அந்த அப்படியே போங்க, அந்த பக்கம் போங்க, தெரியும், அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம்.
நம்ம வெற்றி வேட்பாளர் kaliammal அவர்களுக்கும் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கும் மலர் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயா
சரி சரி, ஓகே ஓகே.
வெல்லட்டும் வெல்லட்டும், naam tamilar வெல்லட்டும், மலரட்டும் மலரட்டும், தமிழர் ஆட்சி மலரட்டும். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், எங்கள் பாட்டன் ராஜராஜன் அவர்கள் மீது உறுதி ஏற்போம். வெல்வோம் வெல்வோம், தமிழ் தேசியம் வெல்வோம்.
ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது. வாங்க எல்லாரும்.
எல்லாம் பூ போட்டு வாங்க.